மேற்கு வங்க மாநிலம் டார்ஜிலிங்கில் பயணிகள் ரயில் மீது சரக்கு ரயில் மோதி பயங்கர விபத்து ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். ரமேஷ்குமார், தற்பொழுது வரை எவ்வளவு பேர் மீட்கப்பட்டிருக்கிறார்கள்? அவர்களுக்கு என்ன மாதிரியான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது? இதுவரை எவ்வளவு பேர் ரயிலில் சிக்கியிருப்பதாக தகவலும் கிடைத்திருக்கிறது? அது பற்றிய விவரங்கள்.
அதாவது மேற்குவங்க மாநிலம் டார்ஜிலிங் பகுதியில் ரங்காபாணி என்கிற இடத்தில் இந்த விபத்து நடைபெற்றுள்ளது. கஞ்சன்ஜங்கா விரைவு ரயிலின் மீது அந்த வழியாக வந்த சரக்கு ரயில் மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. குறிப்பாக நியூ ஜல்பைகுரி ரயில் நிலையத்திலிருந்து சற்று முன்னதாகத்தான் அந்த ரயில் புறப்பட்டு சியால்டா என்னும் பகுதியை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போதுதான் ரங்காபாணி என்கிற இடத்தில் இந்த சரக்கு ரயிலானது விரைவு ரயில் மீது மோதி விரைவு ரயிலுடைய இரண்டு பெட்டிகள் தடம் புரண்டு இருக்கின்றது. இது அந்த ரயிலில் பயணம் செய்த பயணிகளிடையே ஒரு பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. தடம் புரண்டுள்ள பெட்டிகள் அந்த காட்சிகள் பார்வையாளர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துவதாக அமைந்துள்ளது. தற்போது வரை இதில் ஆறு பேர் படுகாயம் அடைந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. உயிரிழப்புகள் குறித்த எந்த தகவலும் இதுவரை கிடைக்கவில்லை. காயமடைந்தவர்கள் விரைவாக மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து குறித்த தகவல் அறிந்ததும் உடனடியாக மீட்பு பணிகள் தொடங்கி இருக்கின்றது. குறிப்பாக மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் மீட்பு படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து உடனடியாக உள்ளூர் மக்களோடு இணைந்து மீட்பு பணியை தொடங்கியுள்ளனர்.
ரமேஷ்குமார், இந்த பெட்டிகள்ல மொத்தம் இன்னும் எவ்வளவு பேர் சிக்கியிருப்பதான தகவல் கிடைத்திருக்கிறது?
இல்லை, அது குறித்த தகவல் இதுவரை வெளியாகவில்லை. தற்போது உடனடியாக காயமடைந்தவர்களை மீட்பது மற்றும் அந்த தடம் புரண்ட பெட்டிகளை சீராக்குவதுதான் முதன்மை வேலையாக வந்திருக்கிறது. எனவே எத்தனை பேர் பயணம் செய்தனர், எத்தனை பேர் சிக்கியுள்ளனர் என்பது குறித்த தகவல் இதுவரை வெளியாகவில்லை. ஆனால் ஒரு ஆறு பேர் வரை தற்போது காயமடைந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது.
அந்த காயமடைந்த ஆறு பேரும் தற்பொழுது எப்படி இருக்கிறார்கள்? அவர்கள் பேசும் நிலையில் உள்ளார்களா? அவர்கள் ஏதேனும் தகவல் தெரிவித்தார்களா?
அது குறித்த தகவல் எதுவும் இதுவரை இல்லை.
ரமேஷ்குமார், இது இந்த விபத்து தொடர்பாக அரசு தரப்பிலிருந்து எந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்காங்க ரமேஷ்குமார்?
இந்த விபத்து குறித்த தகவல் அறிந்ததும் மேற்குவங்க முதல்வர் மமதா பானர்ஜி இந்த விபத்து அதிர்ச்சி ஏற்படுத்தி இருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் அதிக விவரங்களுக்காக நாங்கள் காத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர்கள், ஆம்புலன்ஸ் மற்றும் மருத்துவர்கள், பேரிடர் மீட்பு படையினர் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதற்காகவும் மருத்துவ உதவிகளை வழங்குவதற்காகவும் விரைந்திருப்பதாகவும் போர்க்கால அடிப்படையில் இந்த பணிகள் நடைபெற்று வருவதாகவும் மேற்குவங்க முதல்வர் மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார்.
நன்றி ரமேஷ்குமார் விவரங்களுக்கு. ரமேஷ்குமார், இது இந்த விபத்து தொடர்பாக அரசு தரப்பிலிருந்து எந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்காங்க ரமேஷ்குமார்?
இந்த விபத்து குறித்த தகவல் அறிந்ததும் மேற்குவங்க முதல்வர் மமதா பானர்ஜி இந்த விபத்து அதிர்ச்சி ஏற்படுத்தி இருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் அதிக விவரங்களுக்காக நாங்கள் காத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர்கள், ஆம்புலன்ஸ் மற்றும் மருத்துவர்கள், பேரிடர் மீட்பு படையினர் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதற்காகவும் மருத்துவ உதவிகளை வழங்குவதற்காகவும் விரைந்திருப்பதாகவும் போர்க்கால அடிப்படையில் இந்த பணிகள் நடைபெற்று வருவதாகவும் மேற்குவங்க முதல்வர் மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார்.
நன்றி ரமேஷ்குமார் விவரங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.